அனைவருக்கும் வணக்கம். அதுவும் விசேடமாக இலங்கையில் உள்ளவர்களுக்கு வணக்கம். அதுவும் யாழ்ப்பாணத்தில் உள்ளவர்களுக்கு இன்னும் ஒரு விசேட வணக்கம். அதாவது பணம் சம்பாதிக்கணுமெண்டா ஒன்றில் வேலைக்கு போகணும், அப்படி இல்லாட்டி ஒரு பிஸ்னஸில் நாங்கள் ஈடுபடணும். அதுவும் இல்லாட்டி ஆவண்டு பார்த்து அண்ணாந்து பார்த்து கொண்டு கிடக்க வேண்டிய எங்கேயும் யாரையும் போடுவானா விழுமான்னு பார்க்கணும். ஆனால் அந்த வாழ்க்கை உண்மையை சொல்ல போனால் நல்ல வாழ்க்கை இல்லை. என்ன ஆவண்டு பார்த்து கொண்டு படுத்திருக்கிறது. ஸோ அதனால் உங்களுக்கு ஒரு சிறு பிஸ்னஸ் ஐடியா இந்த வீடியோவோடாக தர்றா இருக்குது. அதாவது இந்த டைமில் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், யாழ்ப்பாணத்துலேயும் சரி பல இடங்களில் கோயில்கள் ஆரம்பிக்கிற டைம், அதாவது திருவிழா திருவிழாக்கள் ஆரம்பிக்கிற டைம். இந்த திருவிழா அன்னிட்டு நீங்கள் ஏதேனும் ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கணும்னா ஆரம்பிக்கலாம். அதாவது உங்களுக்கு பலருக்கு தெரியும், அங்கே வந்து கோயிலுக்கு போனாலே கச்சான் சாப்பிடாம வந்த ஆட்கள் இல்லை ஒரு காலத்தில். ஏன் இப்போ வந்தால் அதே மாதிரி தும்பு முட்டாஸ் வாங்கி சாப்பிடாத ஆட்களே இல்லை. ஸோ ஏன் நீங்கள் தும்பு முட்டாஸ் பிஸ்னஸ் செய்யக்கூடாது? அதாவது அந்த தும்பு முட்டாஸ் பிஸ்னஸில் கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு இருபத்தஞ்சிலேருந்து முப்பதினாயிரம் அங்கத்த காசு ருப்பீஸ் வருதுண்டா, அது நல்ல சம்பளம் இல்லையா, இல்லை நல்ல காசு இல்லையா? ஸோ அருமையான காசு தானே. ஏன் அதை நீங்கள் செய்யக்கூடாது? ஸோ ஒரு கேண்டிங் மிஷின் ஒன்றை வாங்கி நீங்கள் தும்பு முட்டாசை செய்து ஒரு சின்ன ஒரு கொட்டிலோ இல்லை ஏதோ ஒன்று போட்டு ஒரு கோயிலில் அதில் நீங்கள் நிரந்தரமாக இருந்து ஏன் அதை நீங்கள் செய்யப்படாது? ஸோ கீழே நம்பர் இருக்குது, யாழ்ப்பாணத்தில் இந்த மிஷினும் இருக்குது. உங்களுக்கு விரும்பினா இந்த மிஷினை நீங்கள் வாங்கி செய்யுங்க. நீங்களும் ஒரு முதலாளியாகலாம். நீங்களும் இதே ஒரு வகையில் உங்களோட பணம் உங்களோட கையால் நீங்கள் உழைக்கலாம். எத்தனை நாளைக்கு தான் பிறர் கையை ஏந்தி நிற்க வேண்டும், பிறர்கிட்ட போய் என் கையை ஏந்தி நிற்க வேண்டும், நம் கை இருக்கும் பொழுது. ஸோ முடிஞ்சால் நம்பருக்கு தொடர்பு கொண்டு நீங்கள் இந்த மிஷினை வாங்கி இந்த பிஸ்னஸை ஆரம்பித்து பாருங்க, சிறப்பாக இருப்பீங்க. நன்றி, வணக்கம்.